Hi, hello, வணக்கம் and welcome to Vikram Vika channel. மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So thanks and thanks for subscribing me. Bigg Boss season 8 நேற்று எபிசோடு சூப்பராக போச்சு. மிஸ்டர் விஜய் கலக்கிட்டார் வழக்கம் போல். மிஸ்டர் விஜய் சேதுபதி சார் வந்து கோவா டீமுக்கு வந்து லெஃப்ட் ரைட் வாங்கிட்டார். என்னென்னா no profanity, no violence, no mocking அப்படின்ட்டார். அப்படி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. இல்லைன்னா அப்படியே கதவை திறந்து விட்றா வெளியே போயிருங்க அப்படின்னாங்க. அப்புறம் மிஸ் ஆனந்தி, ஆர்ஜே ஆனந்திக்கு எவிக்ட் ஆகிட்டாங்க. போகும்போது சாங் பாடுங்கன்னாங்க. பிக் பாஸ் உடனே கேட்டு திறந்து விட்டார். அப்புறம் உள்ள ஸ்டேஜுக்கு வந்து போயம் சொல்லியிருந்தாங்க. நல்லா சின்ன வயசில் படித்த போயம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா தூக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் miss Archana evicted. Miss Archana evict ஆகி போகும்போது மிஸ்டர் முத்துக்குமார் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. நீங்கள் உண்மையாக டைட்டில் வின் பண்ணிடுங்க, பட் ஆனால் நடிக்க மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. அப்புறம் மிஸ் தர்ஷிகாவும் நல்லா கொட்டு வாங்கினாங்க. என்னன்னா மிஸ் தர்ஷிகா நல்லா வந்து ஒரு நரேட்டர், நல்லா வந்து சூப்பராக நரேட் பண்ணுவாங்க. அந்த இன்சிடெண்ட்டை ஒரு சீனாக சூப்பராக அப்படியே நரேட் பண்ணாங்க. சூப்பர் அதுவும் மிஸ் தர்ஷிகாட்ட. ஆனால் அந்த மிஸ் தர்ஷிகா இல்லை பவித்ரா, பவித்ரா இல்லை தர்ஷிகா ரெண்டு பேரில் ஒருத்தவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்ஷிதா சத்யா ரெண்டு பேர்த்தில் ஒருத்தவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வாரம். அப்புறம் வேறு என்ன நடந்துச்சு? மிஸ்டர் விஜேஎஸ் ராகேஷ் அண்ட் ஜெனி சேனலில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இங்கே வந்து ஒருத்தவங்க விக்டிம் கார்டு விளாண்டுட்டுருக்காங்க, வீக்கெண்டில் தான் தெரியும் அது யார் அவங்கன்னு. பார்த்தா அது மஞ்சேரி, மிஸ் மஞ்சேரி விக்டிம் கார்டு விளாண்டுருந்தாங்க. நேற்று டே அவங்களது தான் நல்லா சைன் பண்ணிட்டாங்க. நேற்று டே அவங்களது தான் நல்லா சூப்பராக சைன் பண்ணிட்டாங்க. அப்புறம் வேறு என்ன, வேறு மிஸ்டர் விஷாலை பற்றி நிறைய விஷயம் பேசி ஆகணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ thank you, subscribe பண்ணுங்கள் and thanks for subscribing me.